திருச்சி மாவட்டம் தொட்டியம் அருகே பாப்பாப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியர் சந்திரமோகன் என்பவர் கடந்த 22ஆம் தேதி 10ஆம் வகுப்பு மாணவன் ஜெகன் என்பவரை அடித்ததால் மாணவனுக்கு கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. இந்நிலையில் ஜெகனின் தந்தை செல்வராஜ் அளித்த புகாரின் பேரில் தொட்டியம் போலீசார் தலைமை ஆசிரியர் சந்திரமோகனை கைது செய்துள்ளனர். விசாரணையில் பள்ளி வளாகத்தில் உள்ள வகுப்பறையை மாணவன் ஜெகன் பூட்டிய போது விளக்கமாறு குச்சிகள் கீழே நிறுத்தப்பட்டிருந்த தலைமை ஆசிரியர் சந்திரமோகனின் காலில் மீது விழுந்ததால் ஆசிரியர் மாணவனை அடித்ததாகவும் இதில் மாணவனுக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டதும் தெரியவந்துள்ளது.